ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் லெமன் சாதம், தக்காளி சாதம், வெஜ்ஜு பிரியாணி, சிக்கன் பிரியாணி, ஒயிட் ரைஸுக்கெல்லாம் கத்திரிக்காய் கிரேவி இந்த மசாலா அரைச்சி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. வாங்க அது எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு 1/4 கிலோ முள் கத்திரிக்காய் எடுத்துருக்கேன்.
எத்தனையோ
எத்தனையோ ரகம் கத்திரிக்காய் இருந்தாலும் இந்த மாதிரி முள் கத்திரிக்காவில் பொரியல் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கத்திரிக்காவில் இருக்கிற மேல் காம்பை நீக்கிட்டு நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண கத்திரிக்காவை தண்ணியில் உடனே போட்டுடுங்க. இந்த மாதிரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும், எடுத்து வைக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சு அரை குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம். கடுகு சீரகம் பொரிஞ்சு வந்ததும் காஞ்ச மிளகாய் 2 கிள்ளி சேர்த்து, கூடவே 2 கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸ் 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து வதக்குங்க.
கோங்க
ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் வதக்குங்க. வெங்காயம் சாஃப்டாக வதங்கி வந்தால் போதும், கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. இது போல் வெங்காயம் வதங்கி வந்ததும் 2 பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன்.
ரெண்டு
இதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பழமாக இருக்கிற தக்காளியாக கட் பண்ணி சேர்த்து வதக்குங்க.
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் பொரியல் செய்யும்போது காயாக இருக்கிற தக்காளி சேர்க்காதீங்க. இது போல் பழமாக இருக்கிற தக்காளி சேர்த்து வதக்குங்க.
தக்காளி
தக்காளி சேர்த்து 2 நிமிஷம் கலந்து கொடுத்து கட் பண்ண கத்திரிக்காவை உள்ளே சேர்த்துடுங்க. கூடவே மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து 4லேருந்து 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வதக்குங்க. 5 நிமிஷம் இது போல் வதக்கி ஆனதும் ஒரு பெரிய கட்டி பூண்டு எடுத்து மேல் தோல் எடுக்காமல் 1 2 தட்டி சேர்த்துருக்கேன். சேர்த்து கலந்து கொடுத்து மீடியம் லோ ஃப்ளேமில் தட்டு மூடி வேக விடலாம். இது வேகிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்து ஒரு நிமிஷம் வறுபட்டு வந்ததும் 1/4 டீஸ்பூன் வந்தியம் சேர்த்துக்கலாம். வந்தியம் சேர்த்து கலந்து கொடுத்து 2 ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது இருந்தாலும் பரவாயில்லை. எள்ளு, வேர்க்கடலை, வந்தியெல்லாம் வறுபட்டு வரணும். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுங்க. வறுக்கும்போது ஹை ஃப்ளேம் வச்சு வறுக்காதீங்க. கருகாமல் கலர் மாறாமல் இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இது போல் வறுத்து ஆனதும் ஒரு தட்டில் போட்டு எடுத்து வைக்கலாம். ஆறட்டுன்னு பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது கத்திரிக்காவும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். எண்ணெயிலேயே நல்லா கலந்து கொடுத்து வதக்குங்க. கத்திரிக்காய் இது போல் எண்ணெயில் வதக்கி பொரியல் செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். இது போல் வதங்கி வந்ததும் 2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 2 பிஞ்ச் பெருங்காயத்தூள். மசாலா பொடி சேர்த்ததும் தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம அப்படியே 2 நிமிஷம் கலந்து கொடுங்க. அப்படியே எண்ணெயில் இது போல் கலந்து கொடுக்கும்போது மிளகாத்தூளோட கலரும் நல்லா வரும், மசாலாவோட பச்சை மணமும் போகும். இது போல் கலந்து கொடுத்து அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து கொடுத்து தட்டு மூடி 5 நிமிஷம் வேக விடுங்க. 5 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி நல்லா கத்திரிக்காவும் வெந்திருக்கு. இது போல் வெந்து வந்ததும் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து கலந்து கொடுத்து 2 நிமிஷம் கொதிக்க விட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இந்த டைமில் செக் பண்ணி பார்த்து சேர்த்து கலந்து கொடுத்துக்கோங்க. இது போல் கொதித்து நல்லா சுண்டி வந்ததும் வறுத்து அரைச்ச வேர்க்கடலை பொடி சேர்த்துக்கலாம். நைஸாக அரைச்சி சேர்க்காம இந்த மாதிரி லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்து கலந்து கொடுங்க. இது போல் கத்திரிக்காய் கிரேவி செஞ்சிங்கன்னா லெமன் சாதம், தக்காளி சாதம், பிரியாணி சுட சுட சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடுங்க. அவ்வளோதான், மணக்க மணக்க கத்திரிக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது போல் ஒரு முறை செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.